Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So S S C G D, S S C G D க்கு நான் ஆல்ரெடி ரெண்டு இங்கிலீஷ் ஒரு இங்கிலீஷ் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம REASONING செக்ஷன், ஏன்னா எல்லாத்தையுமே பார்த்துட்டே போகலாம், ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஸோ மேக்ஸ் கொஷின்ஸும் போட தான் போகிறோம், எல்லாமே தொடர்ந்து போட்டுட்டு தான் இருக்க போகிறோம், ஒன்றும் நம்ம வந்து விட போகிறது இல்லை. ஸோ ஒவ்வொரு வீடியோலையும் நீங்கள் வந்து புதுசாக கற்றுக்க தான் போறீங்க. கைஸ், இந்த எக்ஸாம் வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, அதிகப்படியான வேகன்சி இருக்கு. தயவு செஞ்சு உங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டியை லூஸ் பண்ணிக்காதீங்க, ஓகேங்களா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. கொஷின்ஸ் கொஞ்சம் இங்கிலீஷ்ல இருக்கும், அதை நீங்க கொஞ்சம் என்ன பண்ணி ஆகணும், படிச்சுதான் ஆகணும், வேற விதியே கிடையாது. இல்ல நான்லாம் படிக்க மாட்டேன், இப்படியே தான் இருப்பேன் அப்படின்னா சரி ஓகே நோ ப்ராப்ளம், எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வேண்டியதுதான். வேற என்ன சொல்றது சொல்லுங்க பார்க்கலாம். அதனால வந்து கொஞ்சமா நம்மளுடைய முயற்சியை என்ன பண்றோமோ அதை வந்து நம்ம முழுசா கொடுத்துடலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறமா கடவுள் கொடுக்குறாரு கொடுக்கல, அது எல்லாருமே உடனே எல்லாருமே வந்து என்ன சொல்றீங்கன்னா, நான் படிச்சேன் கொஸ்டின் பேப்பர் தான் வந்து எனக்கு செட் ஆகல அப்படின்றீங்க. யாரும் கடைசி வரை நம்ம மேல வந்து எதுவுமே வந்து தப்புன்னு ஒத்துக்கிறது இல்ல. சோ இப்ப பார்க்கலாம். இப்ப இதுல REASONINGல வந்து நான் ஒரு ரெண்டு டாபிக் வச்சிருக்கேன் இம்பார்ட்டன்ட் ஆனது, ஓகேவா? அதுல இருந்து எப்படி எல்லாம் கேள்விகள் இருக்கும், ஏன்னா நம்ம அதுக்கு அகைன் அண்ட் அகைன் வீடியோ போட தான் போறோம். சோ கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் பார்க்கலாம். சோ இங்கிலீஷ் ஒரு வீடியோ எரர் ஸ்பாட்டிங் போட்டிருந்தா அது கொஞ்சம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ அதுக்கு அடுத்தது இப்ப REASONINGல இருந்து பாக்குறோம். சோ பார்த்துடலாம். இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா இந்த டாபிக் பேர் வந்து கிளாசிபிகேஷன் இல்லையா, ஆட் ஒன் அவுட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. என்னது? Odd one out. So ரெண்டுத்துல எது வேணா சொல்லலாம். அதாவது மூணுத்துக்கு இருக்கிற ஒற்றுமை ஒண்ணுத்துக்கு இருக்காது, அதை வெளியே தள்ளணும், அது என்னன்றதை நம்ம சொல்லணும், ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாம். ஜனவரி, மே, ஜூன், ஜூலை, நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்கான். இதுல ஏதோ ஒண்ணுத்துக்கு ஒரு ஒற்றுமை இல்லை, அது என்னன்றதை நீ தான் என்ன பண்ணணும், வெளியே தள்ளணும். சோ இந்த மாதிரி மாதங்கள் கொடுத்தாலே முதல்ல மாதத்துல இருக்கக்கூடிய நாட்கள் எத்தனைன்னு எழுதுங்க. ஜனவரியில முப்பத்தி ஒரு நாள், மேல முப்பத்தி ஒரு நாள், ஜூன்ல முப்பது நாள், ஜூலைல முப்பத்தி ஒரு நாள். இப்பயே சொல்லிடலாம்ல எது வெளியே போகுதுன்னு, ஜூன் தாங்க வெளியே போகுது. ஏன்? ஜூன்ல மட்டும்தான் முப்பது நாள் இருக்கு, மத்த எல்லாத்துலயும் எத்தனை நாள் இருக்கு? முப்பத்தி ஒரு நாள் இருக்கு. அப்போ ஜூன்ல இருக்கக்கூடிய முப்பது நாள், அதனால அதுதான் வெளியே போகுது, தவறானது. அடுத்தது cathedral, mosque, temple, monastery. So கேத்தட்ரல்னா வந்து கிறிஸ்தவ கிறிஸ்தவர்கள் போகக்கூடிய சர்ச், அதெல்லாம் வந்து கேத்தட்ரல்னு சொல்லுவாங்க. மாஸ்கியூனா மசூதி, முஸ்லீம்கள் தொழுகக்கூடிய இடம். டெம்பிள்னா இந்துக்கள் போகக்கூடிய கோவில். ஆனா மான் மான்சஸ்டரி அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா மடம், ஓகேங்களா? சோ இதை என் மதத்தவரும் போலாம் மடத்துக்கு, ஓகேங்களா? சோ மற்றதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தவர் அவர்களுடைய கோயிலை வந்து போய் தொழுகக்கூடிய இடம். ஆனா மோனஸ்டரினா வந்து மடம். சோ மடம்ன்றது யார் வேணா போகலாம், அதனால வந்து அதுதான் வெளியே போகுது. மற்ற மூன்றுத்துக்கு கூட அந்த ஒற்றுமை இல்லை. அடுத்தது காஃப் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா கன்று.
ஓகேங்களா? கப் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா குட்டி, ஏதோ ஒரு குட்டி, நாய்க்குட்டின்னு சொல்லலாம், எதனாலும் சொல்லலாம். டக்லிங்னா வாத்து குஞ்சு. ஓகேங்களா? வாத்து குஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஹயர்லிங் அப்படின்னா கூலிக்காரன். ஸோ உங்களுக்கு தமிழ் அர்த்தம் எழுதி போடுறது இதோட மீனிங் தெரியணுன்றதுக்காக தான். ஸோ இதே கேள்வி கூட நாளைக்கு உங்க எக்ஸாம்ல வரலாம், அதனால தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ ஹயர்லிங்னா என்ன? கூலிக்காரன். ஹையர் பண்ற ஒருத்தரை நான் வேலைக்கு சேர்க்கிறேன், ஹையரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரை நான் வேலைக்கு உட்கார வைக்கிறேன், ஹையர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஹயர்லிங்னா கூலிக்காரன், அதனால அதுதான் என்ன ஆகுது, வெளியே போகுது. நெக்ஸ்ட் கியூமின் அப்படின்னு பாத்தீங்கன்னா சீரகம். பெப்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிளகு, நம்ம வீட்டுல நான் சாதாரணமா யூஸ் பண்ணக்கூடாது. சினமன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பட்டை லவங்கம்னு சொல்லுவோம்ல அது. கிரவுண்ட் நட்னா நிலக்கடலை. இப்போ இது எல்லாமே வாசனை பொருட்கள், சமையலுக்கு வாசனை சேர்க்கக்கூடிய பொருட்கள். பட் நிலக்கடலை அப்படியா? கிடையாதுல்ல. அதனால நிலக்கடலை தாங்க வெளியே போகுது. அவ்வளவுதான், பார்த்தோன்னே சொல்லிட்டு போயிடலாம், ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். Next blood, bones, cartilage, muscles. So போன்ஸ்னா எலும்பு எல்லாருக்கும் தெரியும், மசில்ஸ்னா தசைகள், கார்டிலேஜ்னா குருத்தெலும்பு, பிளட்னா ரத்தம். இதுல வந்து எது வெளியே போகுதுன்னா தசை தான் வெளியே போகுது. ஏன்னா மற்றது எல்லாமே உடலுக்கு உள்ள இருக்கக்கூடியது, தசை வந்து மேல தெரியக்கூடியது. சோ தசை தான் வெளியே போகுது. தசை பெசக்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அடுத்து எலக்ட்ரிசிட்டினா வந்து மின்சாரம். ஓகேங்களா? டெலிபோன் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், போன் தொலைபேசி. டெலிகிராம் அப்படின்னா தந்தி. போஸ்ட் அப்படின்னாலும் தபால். ஓகேங்களா? ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே வந்து ஒரு தொலைத்தொடர்பு சாதனம் தான். ஆனா மின்சாரம் வந்து ஒரு தொலைத்தொடர்பு சாதனம்னா கிடையாது. மின்சாரம் வந்து நமக்கு கொடுக்கக்கூடியது. சோ மின்சாரம் is not தொலைத்தொடர்பு சாதனம். அதனால் வெளியே போகக்கூடியது என்ன? எலக்ட்ரிசிட்டி. அடுத்தது ட்ரூப், குரூப், மோப், கிளாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வெளியே போக போகிறது கிளாஸ். ஏன்னா கிளாஸ்னா வகை. இந்த மொப்புனா கூட்டம் தான், குரூப்னாலும் கூட்டம் போடுறது, ட்ரூப்னாலும் குழு, குழு. இது மாதிரி எல்லாமே எல்லாமே என்ன, எல்லாமே ஒரு கூட்டத்தை சம்பந்தப்படுத்தி சொல்றது. ஆனா கிளாஸ்ன்றது ஒரு கிளாசிபிகேஷன், வகைப்படுத்துதல், வகைப்படுத்தி பிரிக்கிறது. அதனால வகை தான் வெளியே போகுது, மத்தது எல்லாமே ஒரு கூட்டத்தை தொடர்புபடுத்துறதுனால எது வெளியே போகுது? வகை. ஓகேங்களா? கிளாஸ். அடுத்தது investigation, analysis, search, conclusion. So investigation police இங்க வந்துட்டீங்கன்னா நாளைக்கு ஜிடி கிரவுண்ட் டியூட்டி போறீங்க, ஒரு இன்வெஸ்டிகேஷன் எதனா பண்றீங்கன்னா கூட இன்வெஸ்டிகேஷன்னா துப்பு துலக்குறது, ஏதோ ஆராயறது. அனாலிசிஸ்னாலும் ஆராய்ச்சி ஏதோ சேரும், சர்ச்னாலும் ஏதோ கண்டுபிடிக்க போற, ஆராயறது தான். ஸோ இது மூணுமே எதை பத்தி தான் பேஸ் பண்ணுது? ஏதோ ஒண்ணு ஆராய போற, ஆராயறது ஆராயறது ஆராயறது, அதை பத்தி மட்டுமே தான் சொல்லுது. ஆனா கன்க்ளூஷன் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா முடிவு, ஏதோ ஒண்ணு முடிவுக்கு எடுத்துட்டு வர போற. சோ அப்ப கன்க்ளூஷன் தான் வெளியே போகுது, மத்ததெல்லாம் என்ன, எதை பத்தியோ ஆராய்ச்சி செய்யறது. அதனால ஆராயறதுன்ற மாதிரி மீனிங் வந்துடும். கன்க்ளூஷன் மட்டும் தான் எதுல வரும்? முடிவுல வரும். அடுத்தது இன்ஃப்ராரெட் ரேஸ், அகச்சிவப்பு கதிர், இன்னொன்னு ரேடியோ வேவ்ஸ், இன்னொன்னு எக்ஸ்ரேஸ். ஸோ இந்த மாதிரி மூணு விதமா இருக்கு அல்ட்ரா வயலட் ரேஸ். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் தான். ஆனா இதுல எதை நான் வெளியே போறேன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ரே. ஏன்னா மனிதர்கள் மேல் ஊடுருவக்கூடிய கதிர்கள் இது ஒண்ணுதான், அதனால இதுதான் வந்து வெளியே தள்ளுறேன். அடுத்தது எர்த்குவேக், ஸ்ட்ரோமு, டிரஃப்ட், எக்ஸ்ப்ளோஷன். எக்ஸ்ப்ளோஷன்னா வெடிப்பு, பூமி வெடிச்சு உள்ள போறாங்கன்னு சொல்றாங்களா அந்த மாதிரி வெடிப்பு.
ஸ்ட்ரோம் அப்படின்னா புயல், டிரஃப்ட்னா வறட்சி, எர்த்குவேக்னா நிலநடுக்கம். ஓகேங்களா? சோ இதுல எது வெளியே போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது மூணுமே ஒரு இயற்கை சீற்றங்கள். ஆனா இது இயற்கை சீற்றங்களால் ஏற்படக்கூடிய விளைவு. வறட்சின்றது வந்து ஒரு இயற்கை சீற்றத்தினால் ஏற்படக்கூடிய விளைவு தான். ஓகேவா? சோ அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. வறட்சி, டிரஃப்ட் தான் வந்து இதுல இருந்து வெளியே போகுது. இதுதான் ஒரு இயற்கை சீற்றங்களால் ஏற்படக்கூடிய விளைவு. ஓகே, மத்ததெல்லாம் இயற்கை சீற்றங்கள். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா டைரக்ஷன் சென்ஸ்ங்க. சோ ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்கும் நான் எக்ஸ்பிளனேஷன்ஸ் வச்சிருக்கேன், பார்த்துட்டே வாங்க. பத்து கொஸ்டின் டைரக்ஷன் சென்ஸ்ல இருந்து வச்சிருக்கேன், ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தான். சோ டைரக்ஷன் சென்ஸுக்கு தெரியறதுக்கு முன்னாடி நார்த் ஈஸ்ட் எல்லாம் எதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. இது நார்த், இது ஈஸ்ட், இது வெஸ்ட், இது சவுத். இது தெரிஞ்சுக்கிட்டாதான் ஈஸியா போக முடியும். ஓகே, இப்போ உஷான்றவங்க ரன்னிங் டுவர்ட்ஸ் ஈஸ்ட். அப்போ உஷா வந்து ஈஸ்ட் டைரக்ஷன் நோக்கி ஓடுறாங்க. இதுதாங்க ஈஸ்ட். சோ நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. She turns to her left. அவங்க வந்து என்ன பண்றாங்களா, அவங்க லெஃப்ட் சைடுல திரும்புறாங்க. அப்போ ஈஸ்ட் நோக்கி ஓடுறவங்களுக்கு லெஃப்ட்ன்றது மேலதான் இருக்கும்ல. சோ லெஃப்ட் மேலதான் இருக்கும். சோ மேல நோக்கி ஓடுறாங்க. And runs again. She turns to next left. ஓகேவா? திருப்பி next left. She turns to her, ஆக்சுவலா இது நியூ கிடையாது, her left twice. திருப்பி வந்து லெஃப்ட் ட்வைஸ். அதாவது அவங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வார்த்தைகள் முக்கியம். லெஃப்ட் ட்வைஸ்ன்னு கொடுத்துருக்கான். அதாவது ரெண்டு முறை என்ன பண்றாங்களா, லெஃப்ட் திரும்புறாங்களா. அப்ப ரெண்டு முறை லெஃப்ட் திரும்பினா ஃபர்ஸ்ட் லெஃப்ட் இப்படி மேல போறவங்களுக்கு லெஃப்ட் இடது கை இந்த பக்கம் தான் இருக்கும். சோ இப்படி திருப்பி ஓடுறவங்களுக்கு லெஃப்ட் எங்க இருக்கும், கீழ் நோக்கி வரும். அப்ப திருப்பி லெஃப்ட் திருப்பி ஓடுறா. அப்ப ஃபர்ஸ்ட் ஈஸ்ட் நோக்கி ஓடினாங்க உஷா, திருப்பி ஒரு லெஃப்ட், திருப்பி ரெண்டு லெஃப்ட் எடுத்தா ஃபைனலா அவங்க என்ன டைரக்ஷன் பார்த்து ஓடிட்டு இருக்காங்கன்னா சவுத். எனக்கு கீழே இருக்கிற டைரக்ஷன் என்ன, சவுத். அப்ப ஆன்சர் சவுத். ஓகேவா? சோ அடுத்தது twelfth question. Gopi is facing north. நான் ஆல்ரெடி சொன்னேன் நார்த்ன்றது என்ன, மேல தானே. சோ கோபின்றவன் நார்த் பார்த்து நின்னுட்டு இருக்கான். ஓகேங்களா? நார்த் பார்த்து நின்னுட்டு இருக்கான். He turns ninety degree in clockwise direction. இவன் ninety degree clock வைஸ்ல மூவ் பண்றான். நம்ம கடிகாரம் எப்படி சுத்தம்னா இப்படி தான் சுத்தும். ஆன்டி கிளாக் வைஸ்னா இப்படி சுத்தும். ஓகேவா? எதிர் கடிகாரம். அப்போ ninety degree clock வைஸ்ல போறாங்க அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நார்த் பார்த்திருக்காரு, இதுதான் ஜீரோ டிகிரி. ninety டிகிரினா சரியாக கால் வட்டம். ஓகேங்களா? சரியாக கால் வட்டம் சுத்தி இருப்பாங்க. சோ இதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா தொண்ணூறு டிகிரி. சோ ninety degree எதுல போயிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கிளாக் வைஸ்ல போயிருக்காங்க. அடுத்தது one eighty degree and turn one eighty degree in the same direction அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேம் டைரக்ஷன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா அதே டைரக்ஷன். ஓகேவா? சேம் டைரக்ஷனா என்ன, அதே டைரக்ஷன். ஓகேங்களா? கிளாக் வைஸ்லயே போறாங்க. அப்போ ஒன் எயிட்டி டிகிரி அதே டைரக்ஷன்ல போறாங்கன்னா அப்படியே ஸ்ட்ரைட் ஆப்போசிட்ல போவாங்க. இங்க இங்க இருந்து தான் மறுபடியும் தொடங்குறாங்கன்னா இது ஜீரோ டிகிரி. இங்க இருந்து கிளாக் வைஸ்லயே திருப்பி ஒன் எயிட்டி போறாங்கன்னா இப்படியே ஸ்ட்ரைட் ஆப்போசிட்ல இந்த டைரக்ஷன் வருவாங்க. அப்போ இங்க இருந்து இவ்வளவு தொலைவு வந்தா அது நைன்டி, இன்னொரு ஆஃப் போனா இன்னொரு நைன்டி, அப்ப நைன்டி நைன்டி ஒன் எயிட்டி ஆயிடும். அப்ப அப்படியே எதிர் திசைக்கு வந்துருவாங்க. இப்போ அவர் என்ன டைரக்ஷன் பார்த்துட்டு இருப்பாரு? நான் ஃபைனலா அவர் நின்னுட்டு இருக்க இடம் இதுதானே. சோ இந்த இடம் தானே. இந்த இடத்துல என்ன டைரக்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா west. So answer west. Okay, அடுத்தது பதிமூணாவது question. Harish walks towards east. இப்ப ஹரிஷும் ஈஸ்ட் நோக்கி தான் போறாரு.
At five kilometer, அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போறாரு. அப்போ அவங்க சொல்ற டேட்டாவை மென்ஷன் பண்ணிக்கோங்க. Harish walks towards east at five kilometer and turn right and walk six kilometer. ரைட்டுக்கு திரும்பி ஆறு கிலோமீட்டர் போறாரு. அகைன் he turn right, திருப்பி அவர் ரைட்டா திரும்புறார். இங்க பாருங்க, இப்படி நடந்து போறவங்களுக்கு இதுதான் ரைட்டு. சார் எப்படி சார் நீங்க பாட்டு திருப்புறீங்களா யோசிக்காதீங்க. நீ தான் அந்த பக்கம் போறேன்னு நினைச்சுக்கோ. உன் வலது உன் வலது கை எந்த பக்கம் இருக்கும், இடது கை எந்த பக்கம் இருக்கும். ரைட்னா வலது, லெப்ட்னா இடது, அது தெரிஞ்சுக்கோங்க. சோ ரைட்டுக்கா திரும்பி ஆறு கிலோமீட்டர், திருப்பி ரைட்டுக்கா திரும்பி அஞ்சு கிலோமீட்டர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அஞ்சு கிலோமீட்டர்ன்னும் போது சரியா அதுக்கு நேரா முடியும். ஏன்னா மேல ஒரு அஞ்சு கிலோமீட்டர், கீழே ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சமமா முடிஞ்சிரும். Means in which direction and how far is from starting point. அப்ப இவன் தான் ஆரம்பிச்ச இடம், இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட், இது முடிச்ச இடம். அப்ப ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து என்ன டைரக்ஷன் மற்றும் எவ்வளவு தூரத்துல அவன் இருக்கான்னு கேக்குறாங்க. சோ ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்காருன்னா ஆறு கிலோமீட்டருங்க. ஏன்னா இந்த டிஸ்டன்ஸ் தான் இந்த இடத்துல வரும். அப்ப ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்காரு. என்ன டைரக்ஷன்ல இருக்காருன்னா மேல இருந்து கீழே தானே வராரு. அப்போ ஆறு கிலோமீட்டர் சவுத் டைரக்ஷன்ல இருக்காரு. ஆறு கிலோமீட்டர் சவுத் டைரக்ஷன்ல இருக்காரு. ஓகே, சோ அடுத்த கேள்வி போலாமா? அடுத்தது Vijay and Tamil faces each other in the evening. அப்ப விஜயும் தமிழும் வந்து ஒரு மாலை வேளையில ரெண்டு பேரும் எதிர்க்கு எதிர்க்கு நின்னுட்டு இருக்காங்க. இதுதான் விஜய், இந்த பக்கம் நின்னுட்டு இருக்கிறது தமிழ். ஓகேவா? தமிழ்ன்றது ஒரு பொண்ணு, விஜய் வந்து இங்க நின்னுட்டு இருக்காரு. சோ விஜயும் தமிழும் எதிர்க்கு எதிர்க்க நின்னு பேசிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஒரு மாலை வேளையில தமிழ் ஷேடோ எக்ஸாக்ட்லி ஃபால், இது டால் கிடையாதுங்க, fall fall in her left hand side. அப்ப தமிழினுடைய நிழல் வந்து அவளுடைய வலது கை பக்கம் விழுது. ஒரு மாலை வேளையில நிழல் வலது இடது கை, லெஃப்ட் ஹேண்ட் சைட்னா இடது கை, சாரிங்க, இடது கை பக்கம் விழுது. ஒரு மாலை வேளையில நீ நிற்கும் போது இடது கை பக்கம் உன் நிழல் விழணும்னாலே நீ என்ன டைரக்ஷன் தான் பார்த்திருப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா நார்த் சவுத்தை பார்த்திருப்பாங்க. ஓகேங்களா? ஈவினிங் டைம்ல இது வந்து ஒரு இதுங்க ஞாபகம் வச்சுக்கணும், நான் ஞாபகம் வச்சுட்டு இருக்கேன். ஈவினிங் டைம்ல நிழல் லெஃப்ட் ஹேண்ட் சைடு விழணும்னா அவங்க என்ன டைரக்ஷன் பார்த்திருப்பாங்க? சவுத். அப்ப அவங்க ஆப்போசிட்ல நின்று இருக்கவங்க கண்டிப்பா என்ன டைரக்ஷனை பார்த்திருப்பாங்கன்னா நார்த் தான். ஓகேங்களா? ஏன்னா அப்போ தமிழ் சவுத் டைரக்ஷன் பார்த்திருந்தா, ஏன்னா தமிழோட நிழல் தான் வந்து எங்க விழுதான்? லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல விழுதான். அப்ப தமிழ் சவுத் டைரக்ஷன் பார்த்துட்டு இருப்பா. தமிழுக்கு ஆப்போசிட்ல நின்னுட்டு இருக்க விஜய் என்ன டைரக்ஷன் பார்த்திருப்பா? நார்த். சோ ஆன்சர் வந்து நார்த். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா fifteenth question, Ramesh is facing east. So Ramesh வந்து ஈஸ்ட் டைரக்ஷனை ஃபேஸ் பண்றான். So he turns one forty five degree in clockwise. So first east டைரக்ஷன்னா இதுதான் ஜீரோ டிகிரி. இங்க இருந்து one forty five degree clock வைஸ்ல போகணுமா. ஸோ ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரின்னும் போது இது வரையும் போனா நைன்டி டிகிரி. அப்போ ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்னா இன்னும் கொஞ்சம் தள்ளி போயிருக்கணும், இதுதான். அப்போ இங்க தான் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி வந்திருக்கும். So one forty five degree வந்து கிளாக் வைஸ்ல போயிட்டாரு இங்க இருந்து. ஓகேங்களா? இங்க இருந்து கிளாக் வைஸ்ல போயிட்டாரு. இப்போ two hundred degree in anti clockwise, மறுபடியும் two hundred degree anti clock வைஸ்னா ரிவர்ஸ்ல வரணும். கடிகார திசைனா இப்படி மூவ் ஆனாரு, ஆன்டி கிளாக் வைஸ்னா இப்படி மூவ் ஆகணும் ரிவர்ஸ்ல. அப்ப இப்படி மூவ் ஆகிறதுக்கு இங்க இருந்து திருப்பிங்க இங்க இருந்து இந்த ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்தா ஒன் ஃபார்ட்டி ஃபைவா ஒன் ஃபார்ட்டி ஃபைவா ஏன்னா அது வர்றதுக்கு சொல்றேன், ஒரு தோராய கணக்கு. இருநூறுன்னு சொல்லியிருக்கான், இவ்வளவு தொலைவு வந்தா நூத்தி நாற்பத்தஞ்சு போன அதே திசையில ரிட்டர்ன் வந்தா திருப்பி இருநூறுல நூத்தி நாற்பத்தஞ்சு போச்சுன்னா அறுபத்தஞ்சு டிகிரி மேற்கொண்டு போனோம்ல, ஐம்பத்தஞ்சு டிகிரி சாரி ஐம்பத்தஞ்சு டிகிரி மேற்கொண்டு போனோம்ல, அந்த ஐம்பத்தஞ்சு டிகிரி இன்னும் கொஞ்சம் நவுந்தா போதும். முழுசா சுத்திட்டா தொண்ணூறு டிகிரி ஆயிடும். ஆனா ஐம்பத்தஞ்சு தானே, கொஞ்சோண்டு நவுந்து போயிட்டா. இப்ப இந்த டைரக்ஷன் என்னன்னு கேக்குறான். சோ இது நார்த்து, இது ஈஸ்ட், ரெண்டுத்துக்கும் நடுவுல இருக்கிறதுனால இது நார்த் ஈஸ்ட். சோ ஆன்சர் வந்து நார்த் ஈஸ்ட். ஈஸி தாங்க. பிசி எக்ஸாம்க்கு ரெஃபர் பண்ணிருக்க இந்த டாபிக்லாம் எல்லாமே ஈஸி தான். கொஸ்டின் தான் இங்கிலீஷ்ல இருக்கும், படிச்சா ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அடுத்து Raghu walks twenty kilometre towards west. அப்ப வெஸ்ட் நோக்கி ரகுன்ற ஒருத்தர் வந்து எத்தனை கிலோமீட்டர் போனாங்கன்னா இருபது கிலோமீட்டர் போனாரு. It turns right. இப்போ இப்படி போறவருக்கு வலதுக்கு எப்படி இருக்கும்? மேல இருக்கும். So it turns right and walks fifteen kilometre. இப்போ அவர் ஆரம்பிச்ச இடத்துல இருந்து முடிச்ச இடத்துக்கு எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்குன்னா, இது வந்து ஒரு பித்தாகரஸ் தியரம். இப்போ முடிச்ச இடத்துல இருந்து இதுதான் வரும் இந்த இடத்துக்கு வர்றதுன்னா. அப்ப இந்த டிஸ்டன்ஸ் என்னன்னு கேக்குறாங்க. இந்த பித்தாகரஸ் தியரத்தை ஈஸியா வந்து என்ன பண்ணலாம், கண்டுபிடிக்கலாம். சோ இதுக்கு வந்து பித்தாகரஸ் தியரம் ஃபார்முலா அப்ளை பண்ணணும். அதாவது இது ரெண்டுத்தையும் ஸ்கொயர் பண்ணி ஸ்கொயர் ரூட் எடுக்கணுங்க. இருபது ஸ்கொயர் பிளஸ் பதினஞ்சு square is equal to question mark square. அந்த டிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு இருபது ஸ்கொயர்ன்றது என்ன, நானூறு, பதினஞ்சு ஸ்கொயர் இருநூத்தி இருபத்தஞ்சு. இது ரெண்டுத்தையும் கூட்டினா அறுநூத்தி இருபத்தஞ்சுன்னு வரும். எதுக்கு இந்த பக்கம் ஸ்கொயர் எடுக்கணும்னா இந்த பக்கம் என்ன பண்ணணும், ஸ்கொயர் ரூட் போடணும். அப்ப அறுநூத்தி இருபத்தஞ்சுக்கு நீ ஸ்கொயர் ரூட் எடுத்தா இருபத்தஞ்சு கிலோமீட்டர். அப்ப அந்த டிஸ்டன்ஸ் என்னங்க, இருபத்தஞ்சு கிலோமீட்டர். ஆன்சர் ஓவர். புரியுதுங்களா? இதுக்கெல்லாம் நான் வந்து ஷார்ட்கட்ஸ்ல அது சொல்லி தரேன். இதை வந்து தனித்தனி டாபிக்காவே நான் உங்களுக்கு எடுக்கிறேன் ஒரு ஒரு வீடியோவா. ஓகேங்களா? அடுத்தது Usha and Babu are facing each other in the morning. அப்ப உஷாவும் பாபுவும் என்ன பண்றாங்க, ஒரு காலை வேளையில நேர் எதிர்க்க நின்னுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? Usha and Babu. Usha shadow exactly fall in her left hand side. இப்பதான் விஜய் அண்ட் தமிழ் பார்த்தோம். ஓகேங்களா? அது வந்து ஈவினிங் டைம்ல. இப்ப என்ன சுச்சுவேஷன் கொடுத்திருக்கான், மார்னிங் கொடுத்திருக்கான். இந்த மார்னிங் டைம்ல ரெண்டு பேரும் எதிர்க்க எதிர்க்க நின்னுட்டு இருக்காங்க. உஷாவினுடைய நிழல் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு விழுது. மார்னிங் டைம்ல லெஃப்ட் ஹேண்ட் சைடு நிழல் விழணும்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மார்னிங் டைம்ல லெஃப்ட் ஹேண்ட் சைடு நிழல் விழணும்னாலே என்ன பக்கம் அவங்க நிக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. நார்த்தை பார்த்து நிக்கணும். ஈவினிங்னா தான் சவுத்து, மார்னிங்னா நார்த். அப்படியே ரிவர்ஸ்ல நடந்திருக்கும். மார்னிங்ல அப்ப உஷா வந்து நார்த்தை பார்த்து நின்னுட்டு இருக்காங்க. சோ அப்போ பாபு எந்த டைரக்ஷன் பார்த்திருப்பாரு, அவர் எதிர்க்கு நின்னுட்டு இருக்கவரு சவுத். ஆனா இங்க பாருங்க, which direction is Usha is facing. Usha பாக்குற திசையவே கேட்டுட்டான். அப்ப உஷா எந்த திசையை தான் பார்த்திருக்கு, நார்த். அதனால உஷா பாக்குற திசையை நார்த் சொல்லிட்டு போயிடலாம். அடுத்து பதினெட்டாவது question, north becomes west, east becomes north. இதுக்கு இப்படிதாங்க படம் போட்டுக்கணும். இப்படிதான் படம் போட்டுட்டு இது நார்த்து, இது ஈஸ்ட், இது சவுத்து, இது வெஸ்ட்னு எழுதிக்குங்க. நார்த் பிகம்ஸ் வெஸ்ட், நார்த் எதுவா மாறி இருக்குன்னா வெஸ்டா மாறி இருக்கான். அப்ப நார்த் பிகம்ஸ் வெஸ்ட், இப்படி ஆரோ மார்க் போடுங்க. நார்த் எதுவா மாறி இருக்கு, வெஸ்டா மாறி இருக்கு.
East becomes north. East எதுவா மாறி இருக்குன்னா நார்த்தா மாறி இருக்கு. ஆரோ மார்க் போட்டுருங்க, ஈஸ்ட்ல இருந்து நார்த்துக்கு. இப்ப சவுத் என்னவா மாறும்னு கேக்குறான். சவுத் என்னவா மாறும்னா ஈஸ்டா மாறும். ஸோ ஆன்சர் வந்து சி ஈஸ்ட். ஓகே, அவ்வளவுதான். ஸோ லாஸ்ட் ரெண்டு கொஸ்டின் தான் இருக்கு, முடிச்சிடலாம். Vani running towards east. அப்போ வாணின்ற ஒரு பொண்ணு ஈஸ்ட் நோக்கி ஓடுறா. ஓகே, ஓடட்டும். அதுக்கப்புறமா she turn to her left. இப்படி ஓடுறவங்க வந்து அவங்க லெஃப்ட் பக்கமா திரும்புறாங்களாம். She turn to her left. அப்போ இப்படி லெஃப்ட் பக்கமா திரும்புறாங்க. அண்ட் ரன்ஸ், லெஃப்ட் பக்கமா திரும்பி ஓடுறாங்க. Again she turns to her right. இப்போ ரைட் பக்கமா திரும்பி ரன். ரைட்னா இப்படி போறவங்களுக்கு இதாங்க வலது கை. ஸோ இப்படி வலது கை பக்கமா திருப்பிட்டேன். Runs and finally take right. திருப்பி ரைட் எடுக்கிறாங்க. ஃபைனலா திருப்பி என்ன திசையில போறாங்களா? ரைட். அப்ப இப்படி போறவங்களுக்கு, இந்த பக்கம் போறவங்களுக்கு இதான் ரைட். ஸோ ரைட் எடுத்துட்டேன். In which direction she is facing running now? இப்போ என்ன டைரக்ஷன்ல ஓடிக்கிட்டு இருக்கான்னு கேக்குறாங்க. ஸோ ஆன்சர் என்ன? சவுத். சவுத் நோக்கி தானே ஓடிட்டு இருக்காங்க. சவுத் நோக்கி இல்லைங்க, சவுத் நோக்கி. ஓகேவா? அடுத்தது twentieth question. If a man stands on open play grazed at twelve noon, his shadow falls on which direction? அதாவது ஒருத்தன் பன்னெண்டு மணிக்கு வெயில்ல நிக்கிறான், அவன் நிழல் எங்க விழும்னா பன்னெண்டு மணிக்கு நிழல் விழுமா? விழாது. ஏன்னா உச்சி வெயில்னு சொல்லுவாங்க, நம்ம மண்டைக்கு நேரா இருக்கும் சூரியன். அப்ப நிழலானது நம்ம மேலே தான் விழுந்துரும். ஸோ நிழலானது விழாது. ஸோ ஆன்சர் நன்னு. ஸோ கொஸ்டின்ஸ் கொஞ்சம் படிச்சா ஈஸியா தாங்க இருக்கும். தமிழ்ல படிச்சுட்டு நான் இங்கிலீஷ்ல படிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமா ஃபீல் பண்றேன்னா நம்மளை பெத்தவங்க நம்ம இங்கிலீஷ் படிக்க வச்சதே அதுக்கு தான் காரணம். கொஞ்சமாவது இங்கிலீஷோட நாலேஜ் வேணுன்றதுனால தான். ஸோ இங்கிலீஷ் ஒன்றும் கஷ்டம் இல்லை, ஈஸி தான். ஸோ படிச்சுக்கலாம். இங்கிலீஷை பத்தி டஃப்லாம் நினைக்காதீங்க, இங்கிலீஷும் ஈஸி தான். ஓகேங்களா? கொஸ்டின் இங்கிலீஷ்லயும் ஈஸியா தான் இருக்கும். ஸோ பார்க்கலாம், கொஞ்சம் கொஞ்சமா பார்த்துடலாம். ஓகேங்களா? So let's see next video. அதுல வந்து அடுத்த வேற ஒரு சப்ஜெக்டோட வரேன். அதே மாதிரி இங்கிலீஷும் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. இங்கிலீஷ்ல எங்க சேனலை ஃபாலோ பண்ணா அதுல இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் கூட உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி reasoning and aptitude and then general awareness இதுக்கும் ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. நிறைய கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு ஃபாலோ ஆகும். ஸோ எக்ஸாம் வந்து நமக்கு ரொம்ப கஷ்டம் கிடையாது. ஆகஸ்ட் மந்த் வரையும் டைம் இருக்கு. பொறுமையாக ரெடி ஆகலாம், நல்லா படிக்கலாம், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் போட்டால் ஈஸியாக உள்ள போயிடலாம். அப்படி இல்லையா சிக்ஸ்டி ஃபைவ் கூட போட்டுக்கலாம். ரொம்ப கட் ஆஃப்லாம் ஏறும்லாம் பயந்துடாதீங்க, ரொம்பலாம் ஏற்ற மாட்டோம். சப்போஸ் அறுபது வரையும் நம்ம கான்ஃபிடென்ட்டாக போடலாம். There is no negative mark. நூறு கேள்வியுமே அட்டன் பண்ணிட்டு வரலாம். நல்ல ஒரு எக்ஸாமாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ பார்த்துடலாம், பார்க்கலாம் அடுத்த வீடியோட. Thank you.